திருச்சி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் கருப்பையா ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். பொதுமக்கள் அவருக்கு பிரம்மாண்டமான மாலை அணிவித்து வரவேற்பளித்தனர். அவருடன் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி, முன்னாள் எம்பி குமார் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மக்களிடம் பேசிய வேட்பாளர் கருப்பையா, உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
பணியாற்ற எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். நான் பிறந்து வளர்ந்த சொந்த மக்களவை தொகுதி, நான் பிறந்து வளர்ந்த சொந்த மக்களவை தொகுதியான திருச்சி மக்களவை தொகுதியில் போட்டியிடுகின்ற சின்னத்திலே வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். மணியான உயிரிலும் மேலான வாக்குகளை தாலிக்கு தங்கம் வழங்கிய சின்னம் தான்.
என்றைக்கும் மக்களுக்கு தொண்டாற்றுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேட்பாளராக போட்டியிடுகிற உங்கள் பிள்ளைக்கு, உங்கள் சகோதரனுக்கு நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவருடைய வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தை இந்த திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு மாபெரும் வெற்றி சின்னமாக ஆக்கி என்னை நீங்கள் எல்லாம் வெற்றி பெற செய்ய வேண்டுமா உங்கள் பாதம் தெரிந்து கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.